ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்மோரில் இருக்க மியூசியம் தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளாகவே என்னோடய பையன் வந்து மியூசியம் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். இந்த வீக்கெண்ட் வந்து கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இது வந்து என்ட்ரி டிக்கெட் வாங்குகிற இடம். அடல்ட்டுக்கு வந்து 50 ருபீஸ் இங்கே சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸ்க்கு வந்து 25 ருபீஸாக. நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் வந்திருந்தாங்க இன்றைக்கி. இந்தியாவிலே வந்து இந்த மியூசியம் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வண்டலூர் ஜூவே வந்து இந்த மியூசியமில் தான் இருந்ததாம். அப்புறம் தான் வந்து இடம் மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கேன். இது வந்து முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து காட்டக்கூடிய ஒரு இடம். முக்கியமாக வந்து சின்ன பசங்க வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து முன்னோர்கள் வந்து எந்த மாதிரி வந்து வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, என்ன மாதிரி திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு லேர்ன் பண்ணுற ஒரு இடம்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் போன உடனே வந்து என்னோடய பசங்க வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு பில்டிங்காக வந்து நாங்கள் பார்க்க போயிட்டுருந்தோம். இதை வந்து எக்மோர் மியூசியம்னு அப்படின்னும் சொல்லுவாங்க. சில பேர்லாம் வந்து செத்த காலேஜ் அப்படின்னும் சொல்லுவாங்க. இது வந்து நிறைய சிலைகள்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. பாருங்கள், புத்தரோட சிலைகள், அப்புறம் வந்து பிரம்மா சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்க்குறதுக்கே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கோவில் ஃபீல் ஆச்சு. அந்த மாதிரி நிறைய சிலைகள் இங்கே வந்து இருந்தது. பல்லவ காலத்து வந்து சிற்பங்கள், அப்புறம் வந்து கல்வெட்டுகள் எல்லாமே இருந்தது. முக்கியமாக வந்து என்னோட பையன் வந்து ரொம்பவே அப்படியே ஆச்சரியமாயிட்டு இருந்தான் இதெல்லாம் பார்த்து. கண்டிப்பாக வந்து சின்ன பசங்களை இங்கே கூப்பிட்டு வந்தால் பழங்காலத்து விஷயங்கள்லாம் வந்து நிறையவே தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெலுங்கு கல்வெட்டுகள், அதுவும் நிறைய இருந்தது. தெலுங்கு கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கல்வெட்டுகள்லாம் இங்கே இருந்தது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்பேடுகள்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து மன்னர்கள்லாம் வந்து இதில் தான் வந்து எல்லாமே எழுதி வந்து நோட் பண்ணி வைப்பாங்களாம். இது வந்து தமிழ் எழுத்துக்களோட வளர்ச்சி அப்படியே ஒரு பெரிய போர்டே வச்சுருந்தாங்க. இந்த மியூசியத்தோட வந்து சின்ன ஒரு மேப் மாதிரி சின்ன சைஸில் வந்து இது இருந்தது. ஃபுல் மியூசியமோட அப்படியே ஃபுல்லாகவே. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடுத்த ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் போயிட்டோம். இங்கே வந்து பேர்ட்ஸு, அப்புறம் வந்து விலங்குகள், அதோட வந்து எலும்புகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே இருந்தது. பசங்க வந்து முக்கியமாக இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. ரொம்ப இந்த டிபார்ட்மெண்ட் பார்க்க தான் ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. பாருங்கள், அப்போ வாழ்ந்த குரங்குகள், மனித குரங்குகள், அதெல்லாம் அதோட எலும்பு கூடுகள்லாம் இருக்குது. எனக்குமே வந்து ரொம்ப நாளாகவே ஆசை இருந்தது. ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் வந்து எங்கள் அப்பா வந்து இங்கே கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வரேன். ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து. இது பாருங்கள், இது வந்து பெரிய திமிங்கலத்தோட வந்து எலும்புக்கூடு. இந்த மியூசியம் பக்கத்துலேயே வந்து கனிமரா லைப்ரரியும் இருக்குது. அது வந்து ஆசியாவிலேயே வந்து பெரிய லைப்ரரின்னு சொல்கிறாங்க. அதுவும் இங்கே இருக்குது. இது வந்து பக்கத்து பில்டிங்கில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி பார்க்க வந்து நிறைய இடம் இருக்குங்க. ஒரு ஒரு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு ஒரு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க.
இங்கே பாருங்கள், இதுவும் வந்து யானையோட எலும்புக்கூடு தான். இது வந்து பெண் யானையோட எலும்புக்கூடு. இது வந்து யானை தந்தம் அப்படியே ஒரிஜினலாக வந்து அதுக்கு மிரர் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னோடய ரெண்டு பசங்களையுமே வந்து என் கூட இல்லவே இல்லை. அவனுங்க பாட்டு ஓடிட்டே இருந்தானுங்க. எல்லா இடத்தையுமே வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி பார்த்துட்டே இருந்தானுங்க ஒரு ஒரு விஷயத்தையுமே. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி யானை தந்தத்தெல்லாம் வந்து நம்ம இந்த மியூசியமில் தான் பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே நம்மளால் வந்து பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து ஏதோ கனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்ட் போட்டிருந்தாங்க. இதை பற்றிலாம் வந்து நமக்கு தெரியாது. நான் வந்து ஹிஸ்ட்ரி படித்ததுனால எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி பற்றி கேட்டால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவேன். பட் இந்த விஷயம்லாம் வந்து இதெல்லாம் வந்து சயின்ஸ், இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமே வராது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து பறவைகளோட எலும்புக்கூடு. அப்போது அந்த காலத்தில் வாழ்ந்த பறவைங்களோட எலும்புக்கூடுலாம் நிறையவே இருந்தது. இங்கே எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா நாட்டோட பறவைகள், எல்லா நாட்டோட சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு இடங்க. அடுத்து வந்து இது பாருங்கள், சின்ன சின்ன விலங்குகள், குரங்கு, அப்புறம் மான், நாய் எல்லாத்தையுமே வந்து இங்கே இதில் வந்து அப்படியே சிலது வந்து உயிரோடவே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆமை. பாருங்கள், எந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆமைகள்லாம் வந்து உயிர் வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆமைகளோட எலும்புகள், அப்புறம் வந்து அதோட ஓடுகள், அந்த மாதிரி நிறைய இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து பாம்பு, அதான் அப்படி என்ன சொல்கிறது, பாம்பெல்லாம் வந்து பாருங்கள் எத்தனை வகையான பாம்பு வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து அப்படியே ஒரிஜினலான பாம்பு, அதை அப்படியே வந்து பத்திரப்படுத்தி பதப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து நாகப்பாம்போட எலும்புக்கூடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருந்தது. பாருங்கள், இதெல்லாம் வந்து இங்கே தான் நம்மளால் பார்க்க முடியும். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஒரிஜினலுங்க. எலும்பு வந்து பாம்போட எலும்புக்கூடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த பச்சோந்தியாம், அதை வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. பச்சோந்திலே வந்து நிறைய வகை இருந்தது. திரும்பவும் வந்து நாங்கள் அந்த வாத்து, கொக்கு அந்த மாதிரி செக்ஷனுக்கு வந்திருந்தோம். அது பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க. நிறைய வித்தியாச வித்தியாசமாக எல்லா பறவைகளும் இங்கே இருந்தது. எப்படியும் வந்து மியூசியம் போகிற மாதிரி இருந்தால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம். ஒரு 11 o'clock அந்த மாதிரி போயிட்டிங்கன்னா நம்ம பொறுமையாக வந்து குழந்தைங்கள அப்படியே விளையாட வச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு நம்ம ஈவினிங் வந்து வெளியே வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் 6 o'clock அந்த மாதிரிலாம் வந்து அலோடு இல்லை, க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போவே போயிட்டு இதெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடணும். ஏன்னா இன்னும் காலம் போக போக வந்து சில இடம்லாம் வந்து இதில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டே வருது, அலோடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசில் பார்த்த இடம்லாம் வந்து இப்போ வந்து அலோடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன புதைக்குழி கூட இருந்தது, அதை நான் பார்த்தேன். இப்போ போய் கேட்டால் அது மாதிரி ஒன்று இல்லை, அதெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போவே நம்ம போய் நம்ம பசங்களுக்கு வந்து காட்டிடணும். இன்னும் வருஷம் ஆக ஆக வந்து நிறைய இடத்த வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய சிற்பங்கள், சிற்பங்களுக்குன்னே தனி செக்ஷன் இருந்ததுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்து நடராஜரோட சிற்பம். இது பாருங்கள், ரொம்பவே வந்து பழமையான ஒரு சிற்பமாக இது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து ரொம்ப பழமையான சிற்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நடேசர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து யூஸ் பண்ண சூலம் எல்லாமே இருந்தது. இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரம் வந்து கல்லாவே மாறிடுச்சாம். அதெல்லாம் கூடவே இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பர்மா நாட்டு பீரங்கிலாம் கூட இருந்தது. சின்ன வயசில் ஆதிச்சநல்லூர் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். அப்படி அந்த அங்கேருந்து சேமித்த பாத்திரங்கள், நம்மளோட தமிழர்கள் வந்து யூஸ் பண்ண பானைகள், அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநூர், குங்குமம், அது இல்லாமல் கூட இருந்தது. இதெல்லாம் வந்து ஆயுதங்கள்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இது வந்து அந்த காலத்து மனுஷங்களோட எலும்பு கூடுகளும் இங்கே இருந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாள் அப்புறம் கத்தி, கடப்பாரை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இது ஃபுல்லாகவே நிறைய இருந்ததுங்க, அதிகமாக இருந்தது. இது வந்து என் பையன் ஏதோ கட்டானா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். அதெல்லாம் முக்கியமாக பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து மியூசியம் போயிருந்தோம். இது பாருங்கள், நம்ம வந்து சின்ன வயசில் வந்து சிந்து சமவெளி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அவங்க யூஸ் பண்ண திங்ஸு, அணிகலன்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நெக்லஸ்லாம் வந்து சின்ன சின்ன அழகான கலர் கலர் கல் எடுத்து நெக்லஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து என்னால் சுத்தமாக, எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனால் என்னோடய வாய்ஸு சுத்தமாக பிரேக் ஆகுது. என்னால் வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியலங்க, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. இது பாருங்கள், கவச உடைகள். அப்போ வந்து எல்லாருமே வந்து ராஜாக்கள்லாம் வந்து சண்டை போடும்போது இந்த கவச உடைகளை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எனக்கு வந்து ஹிஸ்ட்ரினா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டுங்க. நான் வந்து ஹிஸ்ட்ரி குரூப் தான் எடுத்தே படித்தேன். அந்தளவுக்கு வந்து எனக்கு ஹிஸ்ட்ரி மேலே வந்து என்னன்னு தெரியல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இது பாருங்கள், எந்த அப்போது யூஸ் பண்ண வால்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகாக வந்து செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு வால்லையும் அந்த இயர் போட்டிருக்காங்க, யூஸ் பண்ண இயர் போட்டிருக்காங்க. வால்லாம் வந்து ஒரு சில வால் வந்து ஒரு ஆளை விட பெருசாக இருக்குங்க. அது பாருங்கள், அந்த அளவுக்கு பெரிய பெரிய வால்லாம் இங்கே இருந்தது.
அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நாங்கள் மியூசியம் வந்து சுற்றி பார்த்துட்டோம். எனக்கு ரொம்ப கால் வலி வந்துருச்சு. அடுத்து நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து அடுத்த டிபார்ட்மெண்ட் போனோம். இது வந்து ஓவியங்கள். ஓவியங்கள்லாம் நிறைய ஃபுல்லாக பெயிண்டிங்ஸுங்க. நிறைய ஆயில் பெயிண்டிங், அந்த மாதிரி வித்தியாசமான பெயிண்டிங்ஸ்லாம் வந்து இங்கே நிறைய இருந்தது. இது வந்து ரொம்பவே இப்போ புதுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக இருக்குது இந்த பில்டிங்லாம். அப்போ நான் போகும்போது இந்த பில்டிங்லாம் இல்லை. இந்த பெயிண்டிங்லாம் வந்து ரவிவர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒருத்தருடைய ஆர்ட்டு தான் இது எல்லாமே. இது வந்து என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன வயசில் வந்து இந்த மரத்துலேருந்து வர காயை வந்து நாங்கள் இந்த மாதிரி நெயில் மாதிரி செஞ்சு விளையாடுவோம். நாங்கள் இந்த மியூசியத்தில் வந்து அந்த மரத்தை பார்த்தேன். உடனே வந்து என்னோடய பசங்களுக்கு வந்து நாங்கள் சின்ன வயசில் எப்படிலாம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி வச்சு காட்டிகிட்டு இருந்தேன். உடனே என்னோடய பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அதை எனக்கு வைங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களும் வச்சு விளையாடிட்டு இருந்தானுங்க. அவ்வளோதான், நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். என்னோடய பையன் வந்து என்னை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்து ரொம்ப டயர்டாகிட்டோம். சரி ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.